நாங்கள் காலையில் இங்கேருந்து காலையில் கிளம்பி தொழில் பார்க்க போனோம். போகும்போது காலையில் ஒரு பிரேதம் ஒன்று மிதந்து வந்தது. சரி, நாங்கள் நம்ம ஏரியா ஆளாக இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் வாக்கி டாக்கியில் தகவல் சொன்னோம். நம்ம போட்டு எல்லாம் இந்த மாதிரி ஒரு பிரேதம் வருது, நம்ம ஆள் யாராவது இருந்தால் தகவல் சொல்லுங்கன்னு. நம்ம ஆளுங்க எல்லாம் லைனில் வந்தாங்க. இது நம்ம ஏரியா பிரேதம் கிடையாதுன்னு ஸோ பேசிகிட்டே இருக்கும்போது இலங்கை போட்டு வந்து லைனில் வந்தாங்க. அது எங்கள் பிரேதம் தான், எங்கே இருக்குன்னு கேட்டாங்க. நாங்கள் பாயிண்ட் சொன்னோம். நீங்கள் எங்கள் எல்லையை விட்டு ரொம்ப உள்ள உங்கள் எல்லை உள்ள இருக்கீங்க, நீங்கள் போயிட்டீங்கன்னா எங்களால் அந்த பிரேதத்தை எடுக்க முடியாது, நீங்கள் கொஞ்ச நேரம் அங்கே பிடிச்சிருங்க, நாங்கள் வந்து எடுத்துக்கிறோன்னு சொன்னாங்க. நாங்கள் அதனால் அங்கேயே பிடிச்சிருந்தோம். போட்டு வந்து மூணு போ சின்ன போட்டில் வந்தாங்க. வந்து பிரேதத்தை எடுத்துகிட்டு இருக்கும்போது நேவி வந்தாங்க. நேவி வரும்போது தான் நாங்கள் கேட்டோம், இந்த மாதிரி நேவி வருது, என்ன ரொம்ப உள்ளே வர மாதிரி இருக்குது, எங்கள் எல்லையில் வர மாதிரி இருக்குன்னு கேட்டோம். அவங்க சொன்னாங்க, அவங்களும் பிரேதத்தை தான் தேடி வராங்க, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்கன்னு சொன்னாங்க. அந்த நம்பிக்கையில் தான் நாங்கள் இருந்தோம். ஆனால் நேவி என்ன பண்ணாங்க, வந்து இந்த பிரேதத்தை எடுத்துகிட்டு போனோன்னு எங்களை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி எங்கள் ரெண்டு சின்ன போட்டு ஒரு பெரிய போட்டு ரெண்டு இது மூணு இது மூணு போட்டு வந்து அரெஸ்ட் பண்ணி அழைச்சிட்டு போயிட்டாங்க.
நீங்க எப்படி இருந்தீங்க?
நாங்கள் ரெண்டு சின்ன போட்டில் இந்த தப்பிச்சு வந்தோம். நாலு போட்டு வந்தது. நாலு போட்டில் ரெண்டு போட்டு அவங்க வந்து மடக்கி பிடிச்சிட்டு போயிட்டாங்க. ரெண்டு போட்டு மட்டும் நாங்கள் வெளியே ஆகிட்டோம், வெளியில் வந்துட்டோம்.
என் பேர் சரோஜா. எங்க படகு தான். என் பையனும் ரெண்டு பேரும் போய்க்கிறாங்க. அவங்க போட்டு போனா எல்லையை தாண்டி இந்தாண்ட தான் இருந்திருக்கிறாங்க. மீன் பிடிக்க போனதுல இலங்கை கடை கடைக்காரங்க வந்து எங்க பையனை வந்து பிடிச்சிட்டு எங்க போட்டை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. எங்க பிள்ளைகளையும் எங்களையும் போட்டு எங்களுக்கு மீட்டு விடுங்க. எல்லாம் ஏழை பக்கம் தான் ஐம்பது பேர் நாற்பது பேர் போயிருக்கு எங்க போட்டுக்கு. எல்லா மக்களையும் மீட்டு என் போட்டையும் மீட்டு கொடுங்க. அந்த படகு அந்த பக்கம் என் போட்டு போகல, இந்த கரையில தான் என் போட்டு இருந்திருக்கு. அது பிடிச்சிட்டு போயிட்டாங்க. என் போட்டை என் மக்களையும்.